அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது சரவணனுக்கு பதிலா அந்த கபடி மேட்ச்ல நம்ம கார்த்திக்கு களம் இறங்கி சும்மா அனல் பறக்க விளையாடுறாரு. அது சூப்பரா இருக்கு. சூறாவளி மாதிரி நம்ம கார்த்திக்கு சுழட்டி சுழட்டி அடிக்கிறாரு. அது வேற லெவல். அதாவது நம்ம கார்த்திக்கு கைத்தட்டும் உற்சாகமும் அந்த டீம்ல பயங்கர என்கரேஜ் பண்றாங்க நம்ம கார்த்திகை. அது சூப்பரா இருக்கு. அந்த கண்கொள்ளா காட்சியை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சரவணனை வந்து இப்போ காலை உடைச்சு போட்டான் அந்த முத்துப்பாண்டி. அதாவது பாத்தீங்கன்னா அந்த முத்துப்பாண்டியை சந்திச்சு நம்ம கார்த்திக் வந்து சவால் விட்டாரு. இந்த கபடி மேட்ச்ல நாங்க இறங்குதோம், எங்களை ஜெயிச்சு காமி அப்படின்னுகிட்டு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த முத்துப்பாண்டி வந்து நம்ம ஊர்லயே வந்து ஒரு வெளியூர்காரன் என் முன்னால சவால் விட்டுட்டு போயிட்டான். அவனுக்கு நம்ம யாருன்னு காமிக்கணும். அவன் என்னையும் மறக்க கூடாது, நம்ம ஊரையும் மறக்க கூடாது. அவன் பொண்டாட்டியை தூக்குங்கடா அப்படின்னு சொன்னா நம்ம ரேவதியை வந்து கடத்திட்டாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம ரேவதியை வந்து நம்ம கார்த்திக் தேடி அலையறாரு, எங்கேயும் காங்கல அப்படின்னு சொன்னோடனே அந்த முத்துப்பாண்டி ஆட்க தான் கடத்தினாங்கன்னு தெரிஞ்சு அதாவது பயங்கரமா அடி பின்னி நம்ம ரேவதியை வந்து காப்பாத்தி கொண்டாந்தாரு. அப்போ வந்து அந்த முத்துப்பாண்டி ஆள் வந்து முத்துப்பாண்டிக்கு போன் போட்டு, ஐயா அந்த பொண்ணை அவளோட புருஷன் காப்பாத்தி கூட்டு போயிட்டாயா, அவனை நம்ம லேசா எடை போட்டோம், ஆனா அவன் அடிக்கிற ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி இருக்கியா. அதாவது அவனை பாத்தீங்கன்னா ஒரு சூறாவளி மாதிரி இருக்கான்யா அவன், அவன் கிட்ட போக முடியாது, அவன் ஒரு நெருப்பு மாதிரி இருக்கான் அப்படின்னு சொன்னோடனே, அதாவது இந்த கபடி மேட்ச்ல நம்ம எப்படி ஜெயிக்க போறோம்னு தெரியலையா, இப்பதான் அவன் வீரம் தெரியுது. அதாவது எத்தனை பேர் வந்தாலும் அவன் கொன்னுருவாயா அப்படின்னு சொன்னோடனே அந்த முத்துப்பாண்டிக்கு பயம் வந்துட்டு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த முத்துப்பாண்டி கூட கொஞ்சம் பணத்தை வாரி இறைச்சி பெரிய பெரிய ரவுடிகள் எல்லாம் கபடி மேட்ச்ல இறக்கினான். ஆனா நம்ம கார்த்திக்கு வந்து சம்முண்டு இறங்குனாரு பார்க்கணும். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு கபடி பாடி போவேல. அதாவது பாத்தீங்கன்னா எத்து பேக்கத்து அந்த எத்துட்டு பயங்கரமா எத்தாரு. நம்ம கார்த்திக் ரைடா பார்த்து எல்லாரும் மிரண்டு போனாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பல புள்ளிகளை நம்ம கார்த்திக் எடுத்துட்டு வந்தோடனே கை தட்டி எல்லாரும் கொண்டாடுறாங்க. அந்த பரபரப்பான காட்சிகளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.